வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போறோம்னா, வாங்க. இப்போ நீங்கள் வந்து அவர் என்ன பார்க்குறாரு பாரு. இப்போ நீங்களாம் வந்து பார்த்துருப்பீங்க இந்த உண்டியல்லாம். இந்த உண்டியல்லாம் உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் வந்து எவ்வளோ அது கிடைக்குன்னு தெரியாது. ஆனால் எவ்வளோம்மா அந்த உண்டி? தெரியலையா? சரி, இந்த மாதிரி தட்டுலாம் இருந்ததுன்னா நீங்கள் கமாண்டில் சொல்லுங்க, சரியா? கமாண்டில் சொல்லுங்க. இந்த குழந்தைங்க பொம்மைங்கெல்லாம் உங்களுக்கு அங்கே எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு கேளுங்க, என்கிட்ட கேளுங்க. பொம்மை இதெல்லாம், இந்த மாதிரி பொம்மைங்கெல்லாம் அங்கே என்ன ரேட்டில் கிடைக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி குழந்தைங்க விளையாடுற பொம்மைலாம் என்ன ரேட்ல கிடைக்குது? ஆனா இந்த பொம்மை எவ்வளோ? இந்த பொம்மை வந்து 80 ரூபா. அங்க வந்து எவ்வளோ கிடைக்குது, என்ன ரேட்ல கிடைக்குதுன்னு சொல்லுங்க. இங்க இந்தியன் மணியில வந்து 80 ரூபா. என்ன ரேட்டு நீங்க கொடுப்பீங்க?
கொடுப்பாங்கண்ணா. 80 ரூபாய் சொன்னா 70 ரூபாய்.
70 ரூபா, 80 ரூபா, 70 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் எவ்வளோ கிடைக்குது அதுலன்றதை நீங்கள் கமாண்டாவில் சொல்லுங்க, புரியுதுங்களா? பாருங்க, பல பல விதம் இருக்கு, பல விதம். எல்லாமே குழந்தைங்க விளையாடுறது தான். எல்லாமே குழந்தைங்க விளையாடுற பொருள் தான். குழந்தைங்க விளையாடுற பொருள் தான் எல்லாமே. 70, 80.
60 ரூபாய்.
இந்த பாலு 50 ரூபா.
50 ரூபாய் கொடுப்போம்.
நான் 50 ரூபா. இந்த பால் வந்து இவர் தான் கடை ஓனரு. இது வந்து 50 ரூபா. இப்போ 60 ரூபா இருந்து 50 ரூபா.
50.
50 ரூபா கொடுப்பாரு.
குறைச்சு கொடுக்கறது.
ஆமா, நம்ம நண்பர்கள்லாம் லண்டன்ல பாக்குறாங்க, என்ன ரேட்டுன்னு கமெண்ட் சொல்லுவாங்க. லண்டன்ல பாக்குறவங்க, ஸ்ரீலங்காவில் பாக்குறவங்க, உகாண்டாவில் பாக்குறவங்க அங்க என்ன விலை அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நண்பர் தான் விற்கிறாரு. ஆனா இந்தியன் மணி உங்களுக்கு வந்து டாலர்ல இதெல்லாம் வந்து என்னன்னு தெரியாது. நம்ம இந்தியன் மணியில வந்து 50 ரூபா, இன்னும் கூட 10 ரூபா குறைச்சி கேட்டா தருவாரு. சரிதானே? ஆமா, ஓகே ஓகே. வீதியில இருக்கிறவங்க இவங்க அந்த மாதிரி அங்கெல்லாம் வந்து எப்படி இருப்பாங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கின்னு இருப்பாங்க. வாங்க, இப்போ சுத்தி பார்க்கலாம், சுத்தி பார்க்கலாம் வாங்க. சாயந்தரம் தான் வந்து திருவிழா வந்து சாயந்தரம் தான் திருவிழா வந்து சாயந்தரம் தான் திருவிழா.
கையை போனாதான் கையை போனா கை போனா கூடாது.
எவ்வளோ மேட்டு?
என்ன மேட்டு?
இந்த பிளாக் மேட்டு ஒன்று.
மேட்டு 60 ரூபா ஒண்ணு. ரெண்டு எடுத்தா 100 ரூபா.
நாலு எடுத்தா?
ஒரே ரேட்டு தான், நீ 10 எடுத்தாலும்.
பாருங்க நண்பர்களே, இந்த மேட்டு வந்து ஒன்னு எடுத்தா 60 ரூபா, ரெண்டு எடுத்தா 100 ரூபா இல்லையா? ஆமா. உங்களுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் என்ன கிடைக்குதுன்னு பாருங்க, லண்டன்ல என்ன கிடைக்குதுன்னு பாருங்க.
அதை நான் பார்த்து தான் சொல்லணும். பார்த்து தான் சொல்லணும்.
இல்ல, அங்க இதுல போயிடுது, யூடியூப்ல போய்க்கின்னு இருக்கு.
அப்படியா?
ஆமா.
இதோ பேசுறாரு.
அதனால உங்களுக்கு அங்க என்ன இதுன்னு பாருங்க.
அவங்களாம் வேலை கம்மியா.
சரி, ஜிபே பண்ணலாமா? ஜிபே எல்லாம் கிடையாதுல்ல, கேஷ் தான்.
அவருக்கா எனக்கா?
உங்களுக்கு சொல்றேன்.
ஏன்னா இப்ப அவர்கிட்ட பேசி நிக்கிற.
இப்ப நான் அவர்கிட்ட இல்லை, மொத்தமாவே பேசின்னு இருக்கிறேன், அவர் எடுத்துக்கின்னு இருக்கிறாரு.
ஜிபே பண்ணலாமா கேக்குறாங்கண்ணா.
பண்ணலாம்.
பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ நமக்கு மேட்டு இருக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கா? ஆ, சரி, ஓகேவா. இது எவ்வளோ? இது உங்க கடையாண்ணா? இது உங்க கடையா? இது ஃபுல்லா உங்க கடை. இது எவ்வளவு ஜாரு?
எது வாங்குற மாதிரி தெரியல, விலை தானே கேட்குறேன்.
இல்ல இல்ல, வாங்குறதா சொல்லுங்க.
எது?
இது 120 ரூபா.
அது 120 ரூபா.
மக்களே பாருங்க, உங்களுக்கு அங்க என்ன ரேட்ல கிடைக்குதுன்னு பாருங்க. இது பீங்கான் பொருள், இது 120 ரூபா. ஆனா குறைச்சி கேட்டு தரனா ஒரு 100 ரூபாய்க்கு தருவாருன்னு நினைக்கிறேன்.
மனசாட்சி சொல்லலாம். வாங்க, வாங்க, வாங்கிக்கிறாங்க.
இது உங்க கிடையாது. போன இது ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ சாப்பிட்டாங்க, பசங்க தான் சாப்பிட்டாங்க.
பசங்க வந்தா ஸ்டார்ட் ஆகுது. திருவிழா எங்க ஏரியாவில் திருவிழானா இப்படிதான் இருக்கும் ராட்டினம். அங்க பெரிய ராட்டினம்லாம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ராட்டினம்லாம் இருக்கு பாருங்க. இது குழந்தைங்களுக்கு ராட்டினம். இது எவ்வளோண்ணா ஒரு பசங்களுக்கு? ஒரு குழந்தைங்களுக்கு 50 ரூபா. இதை குழந்தைங்களை வந்து உட்கார வச்சு சுத்தினா 50 ரூபா. பெரிய ராட்டினம்லாம் விலை கூட. அது எவ்வளோ?
அதெல்லாம் போடுறது.
அது எவ்வளோ? அது
அதெல்லாம் ஒரு இது 100 ரூபா.
100 ரூபா. பெரிய ராட்டினங்கள்லாம் 100 ரூபா, 50 ரூபா. ஆமா, அப்புறம் சாயந்தரம் வரோம், நாங்க சாயந்தரம் வரோம். வணக்கம் நண்பர்களே, பாருங்க, இந்த ராட்டினம்லாம் வந்து பெரிய ராட்டினம், பெரிய ஆளுங்களுக்கு ராட்டினம். இதெல்லாம் வந்து 100 ரூபா. அதுவும் 100 ரூபா. அது ட்ரெயின் மாதிரி போகிறது, அது 100 ரூபா. இந்த ராட்டினம் வந்து இதெல்லாம் சின்ன பசங்களுக்கு இந்த ராட்டினம்லாம். இதெல்லாம் வந்து இப்போதான் செட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். லைட்டிங்லாம் வந்து செட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். உட்காந்து பார்க்கலாமா? இல்லை இல்லை, உட்காந்து பார்க்கலாமா? உட்காரலாமா? பார்க்கலாமா? அதே உட்காந்து சுத்திக்கினே இருக்க. அப்படியே கொஞ்சம் பின்ன. ஆமா, இதுக்கு எவ்வளோ விலை? இல்ல, டிக்கெட் எவ்வளோ? டிக்கெட் இதுக்கு 50 ரூபாங்க. நீங்க லண்டன்ல பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் அங்க எக்ஸிபிஷன் இதெல்லாம் இருக்கும்போது எவ்வளோன்னு பாருங்க. ஸ்ரீலங்காவில் எவ்வளோன்னு பாருங்க. இங்க வந்து 50 ரூபா, 50 ரூபா. நம்ம தம்பிங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா திருவிழா வந்து சாயந்தரம் தான். சாயந்தரம் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்றேன். சாயந்தரம் நல்லா கும்பலோட இருக்கும்போது உங்களுக்கு அப்டேட் அது எல்லாம் பண்றேன். நல்லா அருமையா இருக்கு. பார்த்து இறங்கிடும். சரியா? சாயந்தரம் உங்களுக்கு பாய் பாய். உங்களுக்கு சாயந்தரம் வீடியோ அப்லோட் பண்றேன். திருவிழா கும்பலோட அப்லோட் பண்றேன். சாயந்தரம் இங்க நிக்கவே இடம் இருக்காது. அண்ணா, நீங்க இந்த ராட்டனமா, இந்த ராட்டனமா, மொத்த ராட்டனமா? மொத்த ராட்டனம். வாங்க, தம்பி பேரை சொல்லுங்க.
ஜீவா.
தம்பி பேர் ஜீவா. அந்த ராட்டினத்துக்கு எவ்வளவு பீஸு?
80 ரூபாய்.
80. இது?
80 ரூபா.
80 ரூபா. சாயந்தரம் உங்களுக்கு நான் பிஸியா இருக்கும்போது நான் வீடியோ போடுறேன். நீங்க வந்து உங்க கண்ட்ரியில லண்டனோ சவுதியோ ஸ்ரீலங்காவோ நண்பர்கள் வந்து பார்க்கும்போது உங்க ஏரியாவில் எக்ஸிபிஷனு இந்த மாதிரி திருவிழா, இந்தியாவில் மேக்சிமம் வந்து திருவிழானும் போது இந்த ராட்டினம், இந்த குச்சி மிட்டாயி, ஐஸு, அந்த இது இதெல்லாம் வந்து ஒரு இதாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து திருவிழாவுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுறோம். திருவிழாவில் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறோம். நன்றி. ஹாய் டாக்டர் சண்முகம் ஹோ.